இந்த டோர்னமெண்டோட second match Karambakkudi versus Karaikudi squad. என்ன டேவில் ராசி பர்க்கு குரூப்ஸ். ஸோ அந்த நேமில் விளாட்றாங்க. ஒனே மேட்ச் பண்ணால் எங்கள் ஸ்ட்ரைக்கில் ரிஷி, நான் ஸ்ட்ரைக்கில் முளங்குறிச்சி நவீன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் மீட் ஆப்பில் ஃபீல்டர் குணால் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டாட் பாலோட செகண்ட் மேட்ச் எங்கே ஸ்டார்ட் பண்ணுறாங்க. பாலோட செகண்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருந்துச்சா, லைஃப் கிடச்சிருக்கு ஸ்டார்டிங்லேயே எங்கள் ரிஷிக்கு. டேஞ்சரஸ் பேட்ஸ்மேன் லெஃப்டி, பார்க்கலாம் என்ன பண்ணுறாருன்னு. பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. கன்சியூட்டியாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் விக்கி. பாலோட ஃபோர்த் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்காக சான்ஸ் பார் தாண்டி போகுதா, கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அஜித் நல்லா டேக்கான். எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம ஃபர்ஸ்ட் ஓவரில் ஒரு விக்கெட் எடுத்து நல்ல ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு விக்கி. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் நவீன், கோயம்புத்தூர் நவீன். பாலோட fifth one defence mind set bowler கைக்கே போயிருக்கு. அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நாலாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் ஃபர்ஸ்ட் பவர் பிளேல. பாலோட fifth one, sorry last one, super over, what and start. இங்க சூப்பராக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. மெய்டின் ஓவரோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஃபர்ஸ்ட் ஓவரை. செகண்ட் ஓவர் பட எங்கள் ஆகாஷ் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா, சரியான ஹைட்டு போயிருக்கு. அங்கே தெளிவாக பாலுக்கு போயிருக்காரு. நல்லா டேக்கானுங்க, அலட்சியமாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஒன் டவுன் பேட்ஸ்மேனா எங்கள் ஒயிட் கார்த்தி. பாலோட செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாரு. ஸ்டம்புக்கு வெரி க்ளோஸ்டாக வந்துச்சுங்க. நல்ல கீப்பிங் எங்கள் கரம்பக்குடி கார்த்தி. பாலோட தேர்ட் ஒன் குத்தன இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ், அதன் காரணமாக அகைன் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் ஆகாஷ். பாலோட நெக்ஸ்ட் ஒன் வர்ற விட்டு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போயிருந்தா அவரை தாண்டி போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் மன்னார்குடி அஜித் ரெண்டு கால் பண்ணி ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். வித்தே கொடுக்காத பந்து, அதிகபட்சம் சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா ஸ்டாப், சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, திருமண பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு. Super delivery. So எக்ஸலண்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பவர் பிளே வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நல்லா ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ரெண்டு ஓவருக்கு 3 ரன் அடிச்சிருக்காங்க இங்கே காரைக்குடி. தேர்ட் ஓவர் பட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட விக்கி ஃபர்ஸ்ட் ஓவரை மெய்டின் ஓவராக போட்டு நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். ஸ்டம்புக்கு வர்றை க்ளோஸ், நல்லா கீப்பிங் எங்கள் கார்த்தி. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட இந்த ஓவரை ஸ்டார்ட் பண்ணுறாரு. 7 பந்தா எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிருக்காரு விக்கி.
பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் ராக்கெட் வேகத்தில் கிழிச்சிட்டு போயிருக்கு. ஃபஸ்ட்டு பவுண்ட்ரின்னு நினைக்கிறேன். எஸ், சூப்பராக அடிச்சிருக்காரு. ஒயிட் பேட்டில் இருந்து வெயிட்டான ஒரு பவுண்ட்ரி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. அதிகபட்சம் சிங்கிளாக டபுளான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தெளிவாக கீப்பர் ரெண்டுக்கு அடிச்சிட்டாரு. ஆனால் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. நல்ல பேக்கப். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் பவுண்ட்ரியா. அஜித் ஃபீல்டர் இருக்காரு. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சிங்கிள். போன பால் ஒரு ஒய்டு போயிருக்கு. அகைன் ஒய்டுன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. இதுவும் பவுண்டரிக்கான வாய்ப்பா? எஸ், போயிடுச்சுங்க. இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்டரி. ரெண்டு பவுண்டரியுமே நேருக்கு நேர் அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ரெண்டு ரஸ் பண்ணுறாங்களா? நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. சிங்கிள். சிங்கிளோட இந்த ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 17. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் ஆகாஷ் எடுத்துருந்த காலிலே போட்டான்னு சொல்லலாம். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். ஏன்னா அது காரணம் எங்கள் குட்டி புலி கார்த்தி விரட்டி போயிட்டார். போன பால் ஒரு dot. Next one no ball கொடுத்துருக்காங்க. நோ பால் அப்படிங்கிற காரணத்தினால தைரியமாக ஆடி இருக்காரு. எதிர்த்து அடிச்சிருக்காரு. போயிடுச்சுங்க 6. இந்த மேட்சுக்கான ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணுறாரு எங்கள் white Karthi. Next one free hit ball தைரியமாக ஆடினாரு. ஆனால் அங்கே குணால் இருக்கார். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் 6க்கான வாய்ப்பாக கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தாண்டி போயிடுச்சுங்க. இந்த ஓவரில் வர ரெண்டாவது 6. ரெண்டு பேட்ஸ்மேனும் தன்னோட பங்குக்கு ஒரு 6 அடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும். ஸ்டேஜில் போய் விழுகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்டேஜையும் தாண்டி போய் வந்திருக்காங்க. சூப்பர்வான ஒரு 6. பேக் டு பேக் 2 6 பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் நவீன். நெக்ஸ்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலாக மாற்றிருக்காரு. இங்கே டாட் பாலோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவர் அவங்களுக்கு தேவையான ரன்னை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். காரைக்குடி 4 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் அர்ஜுன். ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் height man Arjun. First one சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போகுதான்னு பார்த்தா ஒன் பவுன்ஸில் பவுண்டரியை கிளியர் பண்ணியிருக்குங்க. இந்த ஓவர்லையும் ஃபர்ஸ்ட் பால் ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு ஒயிட்டு. பாலோட செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. இது கண்டிப்பாக தாண்டி போகும். ஒயிட் பேட்லேருந்து வர அனதர் ஒன் 6. தைரியமாக மறிச்சு அடிச்சாரு எங்கள் ஒயிட்டு கார்த்தி.
Next one சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி என பார்த்தா ஃபீல்டர் கையில் பட்டு போயிருக்கு பவுண்டரி, மிஸ்ஃபீல்டு பவுண்டரி. அன்ஸ்டாப்பபிளாக இங்கே ரன்னை கொண்டு போக ட்ரை பண்ணியிருக்காரு. கடைசி 2 ஓவராக டேக்கிங் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருக்காங்கன்னு சொல்லலாம் காரைக்குடி பேட்ஸ்மேன். பி பாயிண்டில் ஒரு ஃபீல்டர் வச்சிருக்காங்க. ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் எடுத்து உள்ளே வச்சாரு. வச்ச ஃபீல்டருக்கு போட்டாலும் அடிச்சிட்டாருங்க. 6, அனதர் ஒன் 6. ஒயிட் கார்த்தி அண்ட் ஃபயர் அப்படின்னே சொல்லலாம். முதல் 3 ஓவர் சிக்கனமாக போட்டாங்க. கடைசி 2 ஓவராக எங்கள் மேட்சை மொமெண்ட் அப்படியே சேஞ்ச் பண்ணிட்டாங்க. பாலோட ஃபிஃப்த் ஒன் அடிச்சிட்டாருங்க. அங்கே ஃபீல்டரே இல்லை, ஆனாலும் இருந்தாலும் பிடிக்க முடியாத டிஸ்டன்ஸுக்கு போயிருக்கு. அந்த மரத்தோட உச்சியில் போய் அடிச்சிருக்கு ஒரு 6. அஞ்சாவதோட லாஸ்ட் ஒன் கீப்பர் அப்டு போயிட்டாரு. அகைன் அடிச்சிட்டாருங்க. அகைன் ஒரு 6. ஒயிட் பேட்ல இருந்து இந்த ஓவரை எக்ஸ்பென்சிவாக மாற்றிட்டாங்க. கடைசி 2 ஓவராக சூப்பராக போட்டிருக்காங்க. சாரி, சூப்பராக ஆடி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் பேட்ஸ்மேன்ஸ். 5 ஓவருக்கு 70 அடிச்சிருக்காங்க. 3 ஓவருக்கு 18 அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த 3 ஓவருக்கு 52 ரன்னு. சாரி, 2 ஓவருக்கு 52 ரன்னு. சரியான எக்ஸ்பென்சிவாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் எங்கள் சஜித் வந்திருக்காரு. சான்ஸ் ஃபார் பின்னாடி இந்த ஃபீல்டர் டேரக்ட் கிட்ட இருந்தால் விக்கெட் ஆயிருந்திருக்கு. ஆனால் உள்ளே வந்துட்டாரு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 பவுண்டரியா 6 கொடுத்துருக்காங்க. இந்த ஆறோட இந்த மேட்ச்ல 50-யை பதிவு பண்றாரு. 3 இன்னிங்ஸ்லயும் 3 பேட்ஸ்மேன்ஸ் 50-யை பதிவு பண்ணிருக்காங்க. ஒயிட் ப்ரோ பேட்டப் 50-யை பதிவு பண்ணிருக்காரு. மூணாவது பேட்ஸ்மேனா சூப்பரான ஒரு இன்னிங்ஸுங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அரிச்சிட்டாருங்க. இந்த ஓவர்லையும் RT6 இங்கே பதிவு பண்றாரு. போன ஓவர்லையும் RT6 பதிவு பண்ணியிருந்தாரு ஒயிட் கார்த்தி. ஸோ கடைசி 6 பாலையுமே 6 சிக்ஸாக மாற்றிருக்காரு. அவர் மீட் பண்ண 6 பாலையும் ஒயிட்டு கார்த்தி. தரமான ஒரு இன்னிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் ஒன் ஏழாவது ஆறா கேட்சான்னு பார்த்தா சரியான ஹைட்டு போயிருக்கு. ஃபீல்டர் அஜித் ரெடியாக இருக்கணும். நல்லா டேக் ஆனுங்க. பவுலரை மாற்றினாங்க குணால். அவர் பேட்ஸ்மேனை மாற்ற வச்சிருக்காரு. இவரோட ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்குன்னு சொல்லலாம். சூப்பர் இன்னிங்ஸுங்க இங்கே ஒயிட்டு கார்த்தி. நெக்ஸ்ட் நீ பேட்ஸ்மேனா எங்கள் ஆதில் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அகைன் அஜித் அவரை தேடியே போயிருக்கு. 1 2ன்னு பார்த்தா ரெண்டாவது ரன் கீப்பர் விக்கெட்டாக மாற்றிட்டாருங்க. இவர் இருக்கும்போது ரன் அவுட் சான்ஸ் எல்லாம் ரொம்ப ரேர், அதான் மிஸ் ஆகும். கம்ஃபர்டபுளாகவே அடிச்சிருக்காரு. 90 ரன் அடிச்சிருக்காங்க. முதல் 3 ஓவர் 18 இருந்துச்சு. அடுத்த 3 ஓவருக்கு 72 ரன் அடிச்சிருக்காங்க காரைக்குடி.
ஸோ கண்டிப்பாக மேட்ச்சு பெரிய டார்கெட்டாக இருந்தாலும் இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கரம்படி பக்கமும் நல்ல பேட்டிங் லைனப் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. மணி பேசணும்னா எங்கள் சைக்கிளில் லிபின், நான் சைக்கிளில் பாரதி, திருத்துறைப்பூண்டி பாரதி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேனலில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் கல்லல் கார்த்தி. ஃபஸ்ட்டு பாலே ஒரு வீடு போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால். பால் வந்த பக்கமாக விரட்டி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் ரன்னா எங்கள் பவுண்டரியில் கொண்டு வந்திருக்காரு லிபின். பாலோட செகண்ட் ஒன் நேருக்கு நேர் சரியான கைட்டு போயிருக்கு. சான்ஸ் ஃபார் 6 போயிருமான்னு பார்த்தா போயிருச்சுங்க 6. பெரிய டார்கெட்டுக்கு எப்படி ஸ்டார்ட்டை கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட்டை கொடுத்துருக்காரு இங்கே லிபின். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. கீப்பர் டாட் பாலாக மாற்றிருக்காங்க. First dot ball from Kallal Karthi. போன பாலும் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா கார்த்தியை பிடிச்சாருங்க. 6 அடித்த பேட்ஸ்மேனாக விக்கெட் எடுத்திருக்காரு லிபின். அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் ஒன் பேட்ஸ்மேனா எங்கள் தூத்துக்குடி ஆகாஷ். நெக்ஸ்ட் ஒன் விரட்டி சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது கண்டிப்பாக தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக போயிருக்கு. ஒரு 6 அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப டைமிங் கிடச்ச போல தெளிவாக ஆடி இருக்காரு எங்கள் Akash. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக நல்லா டேக் ஆனாங்க கருப்பட்டி. அடுத்தடுத்த விக்கெட்டை எடுத்திருக்காரு. முதல் ஓவரில் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கரம்பக்குடி. செகண்ட் ஓவர் போட எங்கள் ஒயிட் கார்த்தி பேட்டிங்கில் 50 பதிவு பண்ண பேட்ஸ்மேன். பவுலிங்கில் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக தான் போயிருக்கு. அதிகபட்ச சிங்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சிங்கிள். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பெருங்களூர் ராஜ்குமார். நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் நோ அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த பால் ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்க போகுது. ஃப்ரீ ஹிட் பால் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்லோயர் சூப்பராக போட்டிருக்காருங்க. ஸோ ஃப்ரீ ஹிட் பால் அப்படிங்கிற சமயத்தில் டாட் பாலாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் 2 dot ball. Next one again ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் கன்சியூட்டாக மூணாவது டாட் பால் அங்கே பதிவு பண்ணுறாரு ஒயிட்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டிருக்கா பேட்டில் பட்டிருக்கான்னு செக் பண்ணி கொடுப்பாங்க. காலில் பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். சிங்கிள். போன பால் ஒரு விடுப்பு இருக்குது. லாஸ்ட் ஒன் ரீ பால் வித்தே கொடுக்காத பந்து. அங்கே ஃபீல்டர் கையில் அடிச்சுட்டு அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். Single. Last one more ball. Slower variation போட்டிருக்காரு. அதன் காரணமாக ராஜ்குமார் அவரோட விக்கெட் பறி போகுது. பேட்ஸ்மேனே நகர்ந்துட்டாருங்க. விக்கெட்டுன்னு தெரிஞ்ச உடனே வெயிட் பண்ணல அம்பேர் டீசனுக்கு. அம்பேர் வெயிட் பண்ணி கொடுக்க தான் போனாங்க. முக்கியமான நேரத்தில் முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்து அகைன் கம்பேக் கொடுத்துருக்காங்க. 2 ஓவருக்கு 23. இந்த ஓவர் 5 ரனுக்கு சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு ஒயிட் கார்த்தி. தேர்ட் ஓவர் போட எங்கள் நவீன்.
First one ஒரு மாதிரி அடிச்சிருக்காரு. சரியான பாஸ்ட்டுங்க. ஃபீல்டர் க்ளோஸில் வச்சிருந்தாலுமே ஸ்டாப் பண்ண முடியல. புயல் வேகத்தில் போயிருக்க ஒரு பவுண்ட்ரி. பாலோட செகண்ட் ஒன் ஸ்லோயர் வேரியேஷன் சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பால் நவீன் பதிவு பண்ணுறா ஃபர்ஸ்ட் டாட் பால். பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு போயிருக்கு. சான்ஸ் பார்
வாய்ப்பாக மலருமாய்
விட்டு பிடிக்கதாங்க பார்த்துருக்காரு. சரியான ஹைட்டு போயிருந்த பால், ஆனால் டேரக்ட் ஹிட் அடிச்சாருங்க. What and throw வாங்க சரவணா. சரியான த்ரோ, டேரக்ட் ஹிட்டில் விக்கெட் பறி போகுது. அஜித் அவரோட விக்கெட். பாலோட next one full toss ball. அங்கே ஃபீல்டர் இருக்காங்க. நல்ல ஸ்டாப். அதே பட்சம் சிங்கிளாக இருக்கும் ஒரு ரன். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக வந்தால் சஜித் ஆன் ஸ்ட்ரைக். ஆர்மி பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் ஒயிட் போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் ஃபுல் டாஸ் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் ஆறா பவுண்டரியாக செக் பண்ணி கொடுப்பாங்க. Boundary. Next one chance for விக்கெட்டுக்கு வாய்ப்பாக சரியான ஹைட்டு போயிருக்கு. கீப்பர் ரிஷி தெளிவாக போய் கேட்சை பிடிச்சிருக்காருங்க. நாலாவது விக்கெட்டை இழக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் என் கரம்பக்குடி. 3 ஓவருக்கு 34 அடிச்சிருக்காங்க.
காரைக்குடி அணியினர்
ரிமைனிங் இருக்க 3 ஓவருக்கு 57 அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட white Karthi. First one first பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் கேட்சுக்கு வாய்ப்பாக நல்லா டேக்கணுங்க. தெளிவாக கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பாரதி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் குட்டிப்புலி கார்த்தி. சூப்பர் டெலிவரி. ஃபைஸில் சிங்கிளான்னு பார்த்தா ஓட்டாங்க ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் உடச்சப்பட்ட பால், அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் இந்த பாலில். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் வெயிட் பண்ணி அடித்தார். அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா பவுண்ட்ரியானு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பரான ஸ்டாப்புங்க சரவணா.
களப்பணி.
நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட். இந்த பால் ஸ்லோயரில் டாட் பாலாக மாற்றிருக்காரு ஒயிட்டு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃப்ளிக்கு மாதிரி அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போகுதா கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் தெளிவாக பிடிச்சிருக்காருங்க. குணாலோட விக்கெட்டும் இங்கே ஃபைனலி போகுது. ஏழாவது விக்கெட்டை இழக்கிறாங்க கரம்பக்குடி. 4 ஓவருக்கு 38 அடிச்சிருக்காங்க. ஃபிஃப்த் ஓவர் போட எங்கள் நவீன். ஃபர்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருந்தாலும் அங்கே ஃபீல்டை விரட்டி பாலுக்கு வந்துட்டார் சரவணா. சிங்கிள். பாலோட செகண்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. அங்கே ஆளையில் ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாருங்க ஒயிட்டு. எல்லா இடத்துலையும் இருக்கார், பேட்டிங் பவுலிங் ஃபீல்டிங்னு ஒயிட்டு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் பார் தாண்டி போயிருதா, நல்லா டேக்கணுங்க நவீன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. எட்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே கரம்பக்குடி. நெக்ஸ்ட் நீ பேசணும்னா இங்கே அர்ஜுன் ஃபுல் டாஸ் மிஸ் பண்ணிட்டாரு. ஸ்டெம்ப்லேயே விழுந்துருக்கு. ஒன்பதாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா கரம்பக்குடி கார்த்தி. டிபான்ஸ் சூப்பராக ஆடினாருங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் திருக்கல் பந்து, சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். தெளிவாக ஆடினார். பாலுக்கு ரியாக்ட் பண்ணி ஸ்டாப் பண்ணிட்டாரா? ஸ்டாப் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேங்க. அந்த ஆட்டுக்குட்டியெல்லாம் தாண்டி போய் சிங்கிள். 5 ஓவருக்கு 42 அடிச்சிருக்காங்க. செகண்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படம் தமிழ். ஃபர்ஸ்ட் பால் ஒரு ஓடி போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் உடம்புல பட்டிருக்கு, dot ball. Second one defence mind set, அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் ஹைட்டு போயிருக்கு, சான்ஸ் ஃபார் விக்கெட்டை எடுக்கிறாங்களா? பிடிச்சிட்டாருங்க. இந்த மேட்ச்சில் வின் பண்ணுறாங்க காரைக்குடி. முதல் 3 ஓவர் டாமினேட் பண்ணியிருந்தாங்க பவுலிங்கில் கரம்பக்குடி. அடுத்த 3 ஓவர் எக்ஸ்பென்சிவாக ரன்னு எடுத்துகிட்டு போனாங்க. அதன் காரணமாக தான் இந்த மேட்ச்சில் வின் பண்ணி முதல் வெற்றியை பதிவு பண்ணுறாங்க காரைக்குடி.